வணக்கம்ப்பா. நுரையீரலில் சளி கட்டிக்கிட்டு அப்படியே இரும இரும வராது, நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இதை வெளியேற்றணும்னா ஒரு ஒத்தடம் கொடுக்குறத சொல்கிறேன். இப்போ இந்த ஓமம் இருக்கு இல்லையா, ஒரு 50 கிராம் ஓமத்தை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம், சாதா கற்பூரம் கூட கிடைக்கலன்னா போட்டுக்கலாம். போட்டு அதை ஒரு துணியில் மூட்டை கட்டணும்ப்பா. நல்லா துணியில் மூட்டை கட்டி 50 கிராம்னா இவ்வளோ தண்ணி மூட்டை வரும். அதை கட்டி அப்படியே மூட்டையோடு லேசாக வச்சு இடிச்சு, லேசாக இடிக்கணும். இடிகள் வச்சு லேசாக அப்படியே மேலாக இடிச்சிட்டு அந்த நல்லா மூட்டையை டைட்டாக கட்டிக்கிட்டு, நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை அடுப்பில் வச்சு லேசாக தோசைக்கல்ல கூட வைக்கலாம். வச்சு சும்மா ஒரு 2 சொட்டு 3 சொட்டு விட்டு அந்த சட்டி நல்லா சூடாகும் போது அந்த எண்ணெயில் அப்படியே முக்கணும்ப்பா. அந்த மூட்டையை அப்படியே தொட்டு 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 பார்த்து பொறுக்கிற சூட்டில் நீங்கள் பாட்டில் வச்ச உடனே அந்த கொதிக்க கொதிக்க கொண்டு வந்து உடம்புல வச்சிங்கன்னா உடம்பு வெந்து போகும். கொதிக்க கொதிக்க இல்லாமல் தொட்டு பார்த்து நிதானமாக நெஞ்சு, முதுகு, விலா எலும்பு பக்கம் இப்படியெல்லாம் ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா இந்த சளி வெளியேறிடும், இலகி வெளியே வந்துடும். அப்புறம் காலையில் இந்த மாதிரி செய்யுங்க. நைட்டும் கூட செய்யலாம். மத்தியானத்தில் ரெண்டே ரெண்டு வால் மிளகு அதை எடுத்து நல்லா மென்று உமிழ்நீரோட முழுங்குங்க. அது உங்களுக்கு அந்த நுரையீரல் சளியை வெளியேற்றும். ராத்திரி படுக்க போகும்போது இந்த கருப்பு வெத்தலைம்பாங்க, கம்மார் வெத்தலை, நல்லா அடர் பச்சை நிறத்தில் இருக்கும். அதை வந்து காம்பு நுனி கிண்ணிட்டு ஒரே ஒரு வெத்தலை போதும், நல்லா பெரிய வெத்தலை. சின்ன வெத்தலையாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. எடுத்து வாயில் போட்டு நல்லா காரமாக இருக்கும். அது சும்மா சாதாரணமாலாம் போட மாட்டாங்க காரம் படிக்குதுன்னு. இது மருத்துவத்துக்கே உரிய வெத்தலை. அதை நல்லா மென்று அந்த சாறை முழுகி பொறுமையாக மென்று சாறை முழுகி சுடுதண்ணியை கொடுத்துட்டு படுங்க. அந்த நுரையீரல் சளி கண்டிப்பாக வெளியேறும். நம்ம இருமுனா கூட கதக்குன்னு வெளியே வரும்.